Tamil நேயர்களுக்கு வணக்கம். பூமியை விட்டு விலகி செல்லும் நிலா ஒரு நாளின் நீளம் இருபத்தைந்து மணித்தியாலங்களா? விஞ்ஞானிகள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அவ்வப்போது பூமியில் இடம்பெறுகின்ற மாற்றத்தினை விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக கண்டுபிடித்து எங்களுக்கு அறியப்படுத்தி கொண்டிருக்கின்றதையே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் தற்பொழுது அதிர்ச்சி தகவல் ஒன்றை விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது பூமியை விட்டு நிலவு தூரமாக விலகி செல்வதாகவும் இதன் காரணமாக ஒரு நாளின் நீளம் இருபத்தைந்து மணித்தியாலங்களாக மாறும் என்ற தகவலினை வெளியிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக பல மாற்றங்கள் பூமியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதே சமயம் பூமியின் ஒரு துணைக்கோளாக இருந்து வருகின்ற நிலா மெல்ல மெல்லதாக தற்பொழுது பூமியை விட்டு விலகி செல்வதாக ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஆராய்ச்சியானது பல ஆண்டுகளாக முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் தற்பொழுது அதற்கான விளக்கத்தினை விஸ்கான்சின் மாடிசன் பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் கூறிய விடயம், நிலா மெல்ல மெல்லதாக பூமியை விட்டு விலகி செல்வதாகவும் இதன் காரணமாக பூமியில் பல மாற்றங்கள் உருவாகும் என்றும் பூமியிலிருந்து நிலா ஆண்டுக்கு சுமார் மூன்று தசம் எட்டு சென்டிமீட்டர் வீதத்தில் விலகி செல்வதாகவும் இதனால் பூமியில் பகலின் நேரம் அதிகரிக்க கூடும் என்றும், அதாவது தற்பொழுது இருபத்தி நான்கு மணி நேரமாக இருக்கின்ற விடத்தை எதிர்வரும் ஆண்டுகளில் இருபத்தைந்து மணி நேரமாக மாறும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாற்றமானது சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னதாகத்தான் இடம்பெறும். ஆனாலும் தற்பொழுது இவ்வாறு நிலா விலகி செல்வதன் காரணமாக பூமியில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். கடந்த காலங்களில் பூமியின் ஒரு நாளானது தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டே வருகின்றது. சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் ஒரு நாள் என்பது சுமார் பதினெட்டு மணி நேரமாக இருந்தது. அதன் பின்னதாகத்தான் பல கோடி ஆண்டுகள் கழித்தே தற்பொழுது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக மாற்றமடைந்துள்ளது. இதற்கான காரணம் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான ஈர்ப்பு விசைதான். அதாவது அதன் அலை சக்திகளில் ஏற்படுகின்ற மாற்றமே இதற்கு முக்கிய காரணம் என்றும் இது குறித்து விஸ்கான்சின் மாடிசன் பல்கலைக்கழகத்தின் புவி அறிவியல் பேராசிரியர் கூறுகையில், இவ்வாறு பூமியை விட்டு நிலவு மெல்ல மெல்லமாக விலகி செல்வதன் காரணமாக பூமி சுற்றுகின்ற நேரமும் குறைவடைந்து பூமியில் அதிகமான நேரம் பகலாகவே மாறும். ஆகவே இது தொடர்பான ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து செல்கின்ற விடத்து அடுத்த கட்டமாக பல பில்லியன் ஆண்டுகள் பழமையான பாறைகளை ஆய்வு செய்ய இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். எனினும் அவ்வப்போது பூமியில் இடம்பெறுகின்ற மாற்றங்கள் இவ்வாறு ஆய்வாளர்கள் வெளிக்கொண்டு வருகின்ற விடத்து நிலவில் ஏற்படுகின்ற பல்வேறு மாற்றங்களையும் தெரிவித்துள்ளார்கள். அதாவது அண்மையில் தான் நிலவில் ஒரு குகை இருப்பதாக கண்டுபிடித்த செய்தி அதிகமாக பேசப்பட்டு வந்தது. இதே சமயம் நிலவில் இவ்வாறு தொடர்ச்சியாக ஆய்வுகளை முன்னெடுத்து வருகின்ற விடத்தை இவ்வாறு நிலவு பூமியை விட்டு மெல்ல மெல்லமாக விலகி செல்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறிய விடயம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இது தொடர்பாக மேலதிக ஆராய்ச்சிகளை விஞ்ஞானிகளும் ஆய்வாளர்களும் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.